Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அந்தரங்கத்தை கவனிக்கும் கர்த்தர். ஆதார வசனம் யோவான் 20ஆம் அதிகாரம் 19வது வசனம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். தேவச்சனங்களே, கர்த்தர் வெளிச்சமும் புக முடியாத இடத்தில் கூட என் தேவன் புகுவார். மனிதர்கள் பூட்டிய அறைக்குள் அவர் வருவார். ஆனால் அவர் பூட்டிய அறைக்குள் எவரும் நுழைய முடியாது. அவர் ஒரு வாசலை திறந்து வைத்தால் அதை எந்த மனுஷன் எந்த சக்தியாலும் பூட்ட முடியாது. அவர் நீ பூட்டு, நீ திறந்து விடு என்று நமக்கு கட்டளை கொடுத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். அவர் பூட்டிய வீட்டுக்குள் வந்து சமாதானம் என்று சொல்லி போக வரவில்லை. அவர்களை திடப்படுத்த வந்தார், அவர்களை ஆசீர்வதிக்க வந்தார். நான் இருக்கிறேன், பயப்படாதீர்கள் என்று. அப்படி நீங்கள் தனியாக இருந்து கொண்டு யாரும் இல்லையே, என்ன பதிலும் இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். உங்களுக்குள் வந்து இப்பொழுது சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, நீ சமாதானமாயிரு, சந்தோஷமாயிரு, நான் வந்துவிட்டேன் என்று. யாரும் காண முடியாது, கேட்க முடியாது என்று உங்கள் சிந்தனையில் நீங்கள் நினைவுகளை அவர் அறிவார். மனிதன் முகத்தை பார்க்கிறார், நானும் அவன் இருதயத்தை பார்க்கிறேன் என்கிறார். நாம் வாயை திறந்து கர்த்தரிடம் பேசுவது, கேட்பது, முறையிடுவது, இதை பிரார்த்தனை என்கிறோம். ஆம் மக்களே, நீங்கள் மனதிலே பேசக்கூட முடியாமல் அவரை சிந்தையிலே நிறுத்தி எண்ணுகிறீர்களே, பெருமூச்சு விடுகிறீர்களே, அதுவும் பிரார்த்தனை தான். அதை அவர் அறிவார். உங்கள் எண்ணங்களை மதிக்கிறார், அதற்கு வடிவமைப்பு கொடுக்கிறார். ஆகையால் நமது எண்ணங்களை நாம் சீர்தூக்கி பார்ப்பது அவசியம். பரிசேயர்கள், மூப்பர்கள், வேதபாரர்களை பார்த்து நீங்கள் உங்கள் இருதயத்தில் இப்படி சிந்திக்கிறது என்ன என்று கேட்டுவிட்டு அதற்கு பதில் கொடுத்தார். சும்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கலாம் என்று அமர்ந்து கொண்டு கண்டதையும் வேண்டாதவைகளை எண்ணக்கூடாது. இது கர்த்தரின் பார்வைக்கு போகிறது, அவருடைய கவனத்திற்கு போகிறது. அதனால் தான் நீதிமொழிகள் 23:7 ஞானி எழுதி வைத்தான், அவன் இருதயத்தின் நினைவு எப்படியே அப்படியே அவன் இருக்கிறான் என்று. உங்கள் இருதயம் பூட்டப்பட்டிருக்கிறது, அதில் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள் என்று ஒரு நாளும் நினைக்காதீர்கள். நினைவுகள் உண்டாகும் முன்னே அறிகிறவர், நாவிலே சொல் பிரபாவம் முன்னே அவற்றை அறிகிறவர் பூட்டியதற்குள் இருக்கிறார். அவருக்கு மறைவானது ஏதும் இல்லை, எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. அவரிடம் ஒன்றையும் மறைக்க முடியாது. யோசுவா 7ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். எரிகோ கோட்டை தரைமட்டமானதும் ஆயப்பட்டணத்தை பிடிக்க போன இஸ்ரவேலர்கள் தோற்றார்கள். யோசுவா கர்த்தரின் பாதத்தில் விழுந்தான். கர்த்தர், இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கை மீறினார்கள். சாபத்தீடானது எடுத்து கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ளே ஒளித்து வைத்ததும் உண்டே என்றார். இவர்களுக்கு தெரியாது, அவர் பார்த்து விட்டார். சீட்டு போட்டு ஆகான் என்பவரை கண்டுபிடித்தார். யாரும் பார்க்கவில்லையே, இது ரகசியம் என்றும் ஏதும் பேசாதீர்கள், திட்டமிடாதீர்கள். உங்களுக்கு தெரிந்தாலே அது ரகசியம் அல்ல.
தீங்கு செய்யாதீர்கள். தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திற்கு நியாய தீர்ப்பு செய்கிறார். யோபு 1ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள் தேவ சந்நிதியில் சாத்தானும் வந்து நிற்கிறார். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். அவருக்கு தெரியும். ஆனால் அவன் பதில் சொல்கிறானா என்று பார்த்தார். அவன் பதிலை கவனித்தார். அவன் யோபு அவன் சொன்ன பதில் ஊரெல்லாம் சுற்றி வந்தேன் என்கிறான். ஆனால் யாருக்கு தெரியாத அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். அவர் கேட்டார், யோபு மேல் வைத்த எண்ணத்தை சொல்லவில்லை அவன். கர்த்தர் கேட்டார், என் தாசனாகிய யோபு மேல் கவனம் வைத்தாயோ என்று சொல்லிவிட்டு யோபுவை பற்றி சாட்சி கொடுக்கிறார். நாம் பேசுகிற பேச்சுக்கும் செயலுக்கும் மாத்திரம் அவர் நியாய தீர்ப்பு செய்கிறது இல்லை, எண்ணங்களுக்கும் செய்கிறார். உங்களை பயமுறுத்த நான் இதை நான் சொல்லவில்லை. ஜாக்கிரதையா விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இதனால் தான் ஞானி சாலமோன் எழுதி வைத்தான், எல்லா காவலோடு இருதயத்தை காத்து கொள்ளுங்கள் என்றான். இதை உணர்ந்து அனுபவித்த தாவீது சொல்லுகிறார், என் கண்மலை என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று. சங்கீதம் 19:16. அடுத்து, யாரும் இல்லையே என்று தனியாக இருக்கிறேனே என்று கதவை பூட்டிக் கொண்டு அழுகிறீர்களே, உங்கள் அருகில் கர்த்தர் நிற்கிறார். இவர்களுக்கு யாரும் துணை இல்லை, நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எவரும் உங்களுக்கு எதிராக நினைவில் கூட நினைக்க முடியாது. நினைத்தால், செயல்படுத்த திட்டமிட்டால் தொலைஞ்சான். இதைத்தான் துன்மார்க்கம் துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போகிறார்கள், பயமில்லாத இடத்தில் பயப்படுகிறார்கள் என்றார். எந்த ஆயுதமும் உங்களுக்கு எதிராக உருவாக்க முடியாது. உருவாக்கும் போதே அதை ரகசிய இடத்திலேயே அழித்து விடுவார். ஏசாயா 54:17. நீதிமான்களோ நீங்கள் நானும் தான் சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். எப்படி? நாம் ஒரு நாளும் ஒருபோதும் தனியாக இருப்பது இல்லை. யூத ராஜ சிங்கம் நமக்குள்ளே நம்முடனே நிற்கிறார், உள்ளே இருக்கிறார். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 28:1. நீங்கள் தனியாக இருக்கும் நபராக இருக்கலாம், ஆனால் உங்களை அவர் தனித்து விடுவதே இல்லை. கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 3, 6, 17 வசனங்களை வாசியுங்கள். நீங்கள் தர்மம் பண்ணும் போதும் ஜெபிக்கும் போதும் உபவாசிக்கும் போதும் யாரும் காணட்டும் என்று செய்ய வேண்டாம், அந்தரங்கத்தில் செய்ய சொல்லுகிறார். அந்தரங்கத்தை பார்க்கிற நான் உனக்கு வெளியரங்கமாக யாவரும் காணும் வகையில் ஆசீர்வதிப்பேன், பதில் தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். யூதாஸ் காரியோத்து மூப்பர்களோடு யூதர்களோடு நான் அவர்களை காட்டி கொடுக்கிறேன் என்று யாருக்கும் தெரியாது என்று நினைத்தான். அவர் சொன்னார் அல்லவா கடைசி சப்பரில், நீ போய் வேலையை செய் சீக்கிரமாக என்று. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தில் சீரியா ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக என்னென்ன இடத்தில் யுத்தம் பண்ணலாம் என்று படைத்தலைவர்களோடு ரகசிய ஆலோசனை பண்ணும்போதெல்லாம் தீர்க்கதரிசியாகிய எலிசா இதை ராஜாவுக்கு அறிவித்து இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். உங்கள் மேல் ஒருவனும் கை போட அனுமதிக்க மாட்டார். உங்களுக்கு காட்டி கொடுப்பார், உங்களுக்கு உணர்த்துவார், உங்களுக்கு சொல்லுவார். அதனால் தான் நாம் அவரோடு இணைப்பில் இருக்க வேண்டும் என்பது. உங்களுக்கு எதிராக காய்களை நகர்த்த எவராலும் முடியாது. இவர்கள் நடக்க வேண்டுமென்றால் நாமும் நம் சிந்தையில் கூட பொல்லாங்க நினைக்கக்கூடாது. நேரமில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி அவரை தேடாமல் இருக்கக்கூடாது. உங்களது ஒவ்வொரு அசைவையும், நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு செகண்டையும் அவர் அறிவார். அவரோடு நாம் நேர்மையோடு சமாதானமாக இருந்தால் நன்மை வரும் என்று யோபு 22:21 சொல்லுகிறது. நாம் நினைத்த எண்ணங்கள் தவறாக இருந்தாலும் மன்னிப்பை பெற்று அவரோடு எப்போதும் சரி செய்து சமாதானமாகவே இருக்க பிரயாசம் எடுக்க வேண்டும். நம்மை ஆசீர்வதிப்பது, விடுவிப்பது, உயர்த்துவது அவருக்கு அற்ப காரியமுங்க. அது அவருக்கு அற்ப காரியம். நாம் இதுக்கு அவருக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டியதில்லை. இது எப்படி செய்வார் என்று யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் அவர் மழையும் காண மாட்டீர்கள், காற்றையும் காண மாட்டீர்கள், தண்ணீர் கிடைக்கும் என்றால் கிடைத்ததே. அப்படித்தான். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மிடத்தில் நேர்மையாக வர இருக்க கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் கர்த்தரோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன். என் நினைவுகளுக்கும் அவரே அதிகாரி. அவருக்கு நேராக நிற்க கற்று வருகிறேன். ஆமேன். ஹல்லேலூயா.